சாந்தி ஆசிரமம் எம்ஐடி மருத்துவக் குழு இணைந்து ரூபாய் 30 லட்சம் மதிப்பிலான பிறவியிலேயே காது கேட்காதவர்களுக்கு காது கேட்கும் திறன் இல்லை என்பதை கண்டறியும் பரிசோதனை கருவியினை பிஎஸ்ஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சாந்தி ஆசிரம தலைவர் டாக்டர் கே. கேசிவினோ அரம், ஜெர்மனியைச் சேர்ந்த எம்ஐடி மருத்துவக் குழு டாக்டர்கள் பாரூன் சர்க்கார், ரோலன், பிஎஸ்ஜி மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் ஜே.எஸ். புவனேஸ்வரன், பிஎஸ்ஜி மருத்துவமனை இஎன்டி தலைமை ஆலோசகர் டாக்டர் ஜெயானந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது அவர்கள் கூறுகையில், சர்வதேச பொது சுகாதார மையம், ஜெர்மனியை சேர்ந்த எம்ஐடி மருத்துவக்குழு, சாந்தி ஆசிரமம் ஆகியவற்றின் கூட்டு முயற்சியினால் பிறவியிலேயே காது கேட்காதவர்களை பரிசோதனைகள் மூலம் கண்டறிந்து அவர்களுக்கு இலவசமாக காது கேட்கும் கருவியினை வடிவமைத்து கடந்த 4 ஆண்டுகளாக வழங்கி வருகிறோம். இதுவரை 41,424 குழந்தைகளுக்கு காது கேட்கும் திறன் குறித்து பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் 63 குழந்தைகளுக்கு ரூபாய் 1 கோடி மதிப்பிலான இரட்டை காது கேட்பு கருவிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு காது கேட்பு கருவியும் 2.5 லட்சம் மதிப்புடையது. பிஎஸ்ஜி மருத்துவமனைக்கும் 30 லட்சம் மதிப்பிலான பிறவியிலேயே காது கேட்கும் திறனற்றவர்களை கண்டறியும் பரிசோதனை கருவி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொடர்ந்து பரிசோதனைகள் மூலம் காது கேட்கும் திறனற்றவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு காது கேட்பு கருவிகள் வழங்கப்பட உள்ளது என்றனர்.
வணக்கம், டாக்டர் புவனேஸ்வரன், பிஎஸ்ஜி சிறப்பு மருத்துவமனை. இன்றைக்கு ஒரு மிக விசேஷமான ஒரு நாள். சாந்தி ஆசிரம் எம்ஐடி என்கின்ற ஜெர்மனியில் உள்ள சில மருத்துவர்களுடைய ஒரு குழு மற்றும் பிஎஸ்ஜி மருத்துவமனை மூவரும் சேர்ந்து காது கேளாத, பிறவியிலேயே காது குறைவாக கேட்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு மிக பெரிய ஒரு முகாம் போல நடத்தி, அதில் வந்து அந்த காது கேட்காத குழந்தைகளுக்கு இலவசமாக காது கேட்கும் கருவிகளை தானமாக தர்மமாக கொடுத்து மகிழும் ஒரு நாள் இது. இப்போ பார்த்தீங்கன்னா பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் அந்த காது கேட்குதா அப்படிங்கிற கண்டுபிடிக்கிற பரிசோதனையானது தற்போது இந்தியாவில் எல்லா குழந்தைகளுக்கும் அது கிடைப்பதில்லை. அதனால் முக்கியமாக பல சமுதாயத்தில் கொஞ்சம் அந்த உதவி கிடைக்காத குழந்தைகளுடைய காது கேட்கும் திறனை கண்டுபிடித்து அது குறைவாக இருந்தால் அவர்களுக்கு இந்த எம்ஐடி என்கின்ற ஜெர்மனியினுடைய ஒரு மருத்துவர்களுடைய ஒரு குழு தர்மமாக அவர்கள் வந்து அந்த காது கேட்கும் கருவிகளை, அந்த காது உபகரணங்களை அவர்கள் தானமாக எந்தவித செலவும் இல்லாமல் கொடுத்திருக்கிறார்கள். அவைகளை கண்டுபிடிப்பதற்கு பிஎஸ்ஜி மருத்துவமனையும் மருத்துவமனை குழாமும் அதில் இணைந்து நாங்கள் மூவரும் சேர்ந்து இந்த ஒரு சமுதாய பணியை ஆற்றி வருகிறோம். அதை தெரிவிக்கக்கூடிய ஒரு நாள் என்று கடந்த 4 வருடங்களாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இதன் மூலம் சுமார் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட ஒரு இந்திய ரூபாய் மதிப்பளவில் உள்ள பல உபகரணங்கள் தானமாக எந்தவித செலவும் இல்லாமல் கொடுக்கப்பட்டுள்ளன.
இது ஒரு முக்கியமான பார்ட்னர்ஷிப், குழந்தைங்களை மையப்படுத்தின பார்ட்னர்ஷிப். ஜெர்மனிலேருந்து எம்ஐடி டீம் இங்கே பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல்ஸ், சாந்தி ஆசிரமோட International Centre for Child and Public Health. ஒரு ஃபோக்கஸ், இந்த ப்ரோக்ராமோட ஃபோக்கஸ் என்னென்னா, குழந்தைங்கள ஸ்க்ரீன் பண்ணி ஹியரிங் டிசபிலிட்டி இருக்கிறவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன். ஸோ ரீஹாபிலிட்டேஷனுங்கிறது எஜுகேஷனில் வரும், ஹியரிங் எய்டில் வரும். அதே மாதிரி அவங்க அந்த இன்டகிரேஷனில் வந்து அவங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் இருந்தால் அதுவும் நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த மூணுமே பண்ணியிருக்கோம். 4 வருஷமாக நாங்கள் கிட்டத்தட்ட 41,000 குழந்தைங்கள ஸ்க்ரீன் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் 61 குழந்தைங்களுக்கு பைலேட்ரல் ரெண்டு காதுக்கும் ஹியரிங் எய்ட்ஸ் கொடுத்துருக்குறோம். அது மாத்திரம் இல்லை, நிறைய பேருக்கு தெரியாது, ஹியரிங் எய்ட் கொடுக்கறது முதல் படி. பெரிய செலவுங்கிறது அந்த பேட்ரிஸ். கண்டினியூஸாக 24 மணி நேரமும் காது கேட்கணுன்னா அந்த பேட்ரி செலவு. அதனால பல குடும்பங்கள், வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற குடும்பங்கள் எதுக்கு முக்கியமோ அதுக்கு யூஸ் பண்ணி ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு குழந்தையோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு நிற்க முடியாது. படிப்பு தனி, வாழ்க்கை தனியான்னு பிரித்து பார்க்க முடியாது. அதனால் இந்த ஸ்க்ரீனிங், இந்த ஹியரிங் டிவைசஸ் கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலே, 1.5 கோடி ரூபாய்க்கு ஹியரிங் எய்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் அதோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. மருத்துவர்கள் கூடும்போது, எல்லா பகுதியில இருந்தும் நல்ல மருத்துவர்கள் கூடும்போது, இந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணலாங்கிற யோசனையும் எங்களுக்கு எப்போவுமே மையமாக இருக்கும். இந்த 4 வருஷத்தில் அதுக்கு ஒரு மாடல், ஒரு public health model that focuses on vulnerable children, வசதி கம்மியாக இருக்கிற குடும்பங்களுக்கு எப்படி போய் சேர வேண்டுங்கிறதுக்கும் யோசனைகள் வந்திருக்கு. அதனால தான் இந்த ப்ரோட்டோடைப்பில் சிந்தனையும் இருக்குது, செயலும் இருக்குது. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு ஹெல்த்தி ஸ்டார்ட் டு லைஃப், ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆரம்பம் கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு பார்ட்னர்ஷிப். ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த பார்ட்னர்ஷிப்பில் சாந்தி ஆசிரம் வந்து எல்லாத்தையும் சேர்த்து International Centre for Child Public ஹெல்த்தில் பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல்ஸ் எம்ஐடி கூட இந்த சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியை இன்றைக்கி ப்ரெசென்ட் பண்ணதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா எக்யூப்மெண்ட்ஸ் பல வகையில் இருக்குது. ஒரு சில எக்யூப்மெண்ட் வந்து எவ்வளோ கேட்குது அந்த வேரியேஷன் இன் லிஸ்னிங்க்கு வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு முக்கியமான எக்யூப்மெண்ட் வந்து இந்த யூனிவர்சல் ஹியரிங், குழந்தைங்க பிறந்த உடனே பார்க்குற எக்யூப்மெண்ட் வந்து, ஏன்னா குழந்தைக்கு பேச தெரியாது, கேட்குதான்னு கேட்க முடியாது நம்ம, அதுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ் எக்யூப்மெண்ட் வேணும். அந்த எக்யூப்மெண்ட் இந்த பார்ட்னர்ஷிப் மூலியமாக ரெண்டு இடத்துல கோவையில் நம்ம அமைச்சிருக்கிறோம். International Centre for Child and Public Health, PSG ஹாஸ்பிட்டல்ஸில். இது ரெண்டும் இருக்கிறனால, கவர்மெண்ட் பார்ட்னர்ஷிப் இருக்கிறனால இதோட மதிப்பு வந்து 30 lakhs each equipment. ஆனால் இதோடைய டீப்பர் வேல்யூ நீங்கள் பார்த்தீங்கன்னா பல லட்சம் குழந்தைங்களை நம்ம ஸ்க்ரீன் பண்ணலாம். ஸோ அந்த வேல்யூவுக்கு வந்து அந்த இம்பேக்ட்டுக்கு வேல்யூவே போட முடியாது. ஆனால் இப்போ ரெண்டு நகரத்தில் இருக்கிற ரெண்டு பகுதிகளில் நல்ல ஸ்க்ரீனிங் யூனிட்டை நம்ம அமைச்சிருக்கோம்.